அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த காளான் வருது, செயற்கை காளான், இயற்கை காளான் ரெண்டுமே வருது. தானாக வளர்ந்து காளான் வரும், அது ரொம்ப ரேரு. காளான்லேயே பட்டன் காளான், சிப்பி காளான், அது மாதிரி இந்த காளானில் வந்து குடை காளான் நிறைய வரும். சில நேரம் காளானில் விஷத்தன்மை வந்துடும். இந்த இயற்கையில் செடி கொடியிலேருந்து பிடிங்கிட்டு வருவாங்க. அது கஷ்டம், விஷத்தன்மை இருக்கா இல்லையான்னு தெரியாது. அதை குழம்பு வைக்கும்போது வெள்ளி காசு ஒன்று தூக்கி உள்ளே போடுங்க. போட்டு கொஞ்ச நேரத்தில் காளான் கருத்துச்சின்னு வைங்க, அது விஷ காளான். தூக்கி வாய்க்காலில் ஊற்றிடும். தூக்கிட்டு போய் சாப்பிட்டு ஒரு குளுக்கோஸ் ஏற்றி ட்ரிப்ஸ் ஏற்ற வேண்டிய நிலமை வந்துடும். குழம்பு வச்சு அதில் ஒரு வெள்ளி காயினை போடும்போது அது கருத்துச்சின்னு சொன்னால் டூப்ளிகேட்.